ஏப்ரல் 19 நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிற்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரோம். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி மக்களுக்கு வணக்கம். இந்த தொகுதியில மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அம்பத்தூர், ஆலந்தூர், ஸ்ரீபெரும்புத்தூர், பல்லாவரம், தாம்பரம், மதுரவாயல்னு 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கியதுதான் ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில மொத்தம் 31 கேண்டிடேட்ஸ் போட்டி போடுறாங்க. 30 ஆண்கள், ஒரு பெண் வேட்பாளர் போட்டி போடுறாங்க. இதுல வந்து 8 கோடீஸ்வர வேட்பாளர்கள் போட்டி போடுறாங்க. ஒரு குற்றப்பின்னணி இருக்கிறவர் போட்டி போடுறாங்க. 17 சுயேட்சை வேட்பாளர்கள் போட்டி போடுறாங்க. அவங்களோட விவரங்களை பார்ப்போம். இந்த தொகுதியுடைய முதல் வேட்பாளர் TR Balu. இவர் டிஎம்கே சார்பாக போட்டியிடுறாரு. உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 82. இவர் டிசிஇ பிஎஸ்சி படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய தொழிலாக சோசியல் சர்வீஸை செஞ்சு வரதா இவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய லாஸ்ட் ஃபேமிலி ஆனுவல் இன்கம் தோராயமாக 16 லட்சம். இவருடைய மொத்த குடும்ப சொத்து மதிப்பு 45.73 கோடி. இவருடைய கடன் தோராயமாக 8 கோடி. அதனால இவருடைய நிகர சொத்து மதிப்பு 37 கோடி. இவருக்கு எந்த விதமான வழக்குகளோ குற்றப்பின்னணியோ இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த தொகுதியினுடைய அடுத்த வேட்பாளர் கே பிரபாகரன். இவர் பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் யானை. இவருடைய வயசு 35. இவர் LLB படிச்சுட்டு வழக்கறிஞராக இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 4.91 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்ப மொத்த சொத்து மதிப்பு 18.89 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடன் 16 லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய நிகர சொத்து மதிப்பு ஆதலால் 2.92 லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. அடுத்த வேட்பாளர் ஜி பிரேம்குமார். இவர் ஏடிஎம்கே சார்பாக போட்டியிடுறாரு. இரட்டை இலை சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 34. இவர் MBBS MD படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் வந்து இப்ப பிராக்டிஸ்ல இருக்கிற ஒரு டாக்டர். இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 46.29 லட்சம். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக 8 கோடி. இவருடைய கடன் தோராயமாக 50 லட்சம். அதனால வந்து இவருடைய நிகர சொத்து மதிப்பு தோராயமாக அதே 8 கோடி. இவர் மேல ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. அடுத்த வேட்பாளர் எஸ் அம்பேத்குமார். இவர் மகாத்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் ஏர் கண்டிஷனர். இவருடைய வயசு 32. இவர் 8ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கிறதாகவும் பிலிம் கேமரா ஆபரேட்டராக இருக்கிறதாகவும் இவர் குறிப்பிட்டிருக்கிறாரு.
இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானமோ இவருடைய மொத்த குடும்ப சொத்து மதிப்பை பத்தியோ கடனை பத்தியோ அவர் எங்கேயும் குறிப்பிடல. இவர் மேல எந்த விதமான குற்ற வழக்குகளோ குற்ற பின்னணியோ இவருக்கு இல்லை. அடுத்த வேட்பாளர் சி அரவிந்த். இவர் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் ரோபோட். இவருடைய வயசு 39. இவர் MA sociology படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவரோட ஆக்குபேஷன் வந்து வணிக ஆலோசகராகவும் ட்ரேடராகவும் இருப்பதாக இவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 2.5 லட்சம். இவருடைய மொத்த குடும்ப சொத்து மதிப்பு தோராயமாக 4.98 லட்சம். இவருடைய கடன் தோராயமாக 2.4 லட்சம். அதனால் இவருடைய நிகர சொத்து மதிப்பு 2.58 லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளோ குற்றப்பின்னணியோ இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் சிட்டிபாபு. இவர் நாடாளும் மக்கள் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் ஆட்டோ ரிக்ஷா. இவருடைய வயசு 51. இவர் BA public administration படிச்சிருக்கிறதாகவும் சுயதொழில் செஞ்சு வரதாகவும் இவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் தோராயமாக 9 லட்சம். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு, குடும்ப சொத்து மதிப்பு 3.55 கோடி. இவருடைய கடன் தோராயமாக 30 லட்சம். அதனால இவருடைய நிகர சொத்து மதிப்பு 3.25 கோடி. இவர் மேல எந்த விதமான வழக்குகளோ குற்றப்பின்னணியோ இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் சிவகுமார். இவர் வீரத்தியாகி விஸ்வநாத தாஸ் தொழிலாளர் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் பெஸ்டல் அண்ட் மோட்டார், உரல் உலக்கை. இவருடைய வயது 43. இவர் 10ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு மென்ஸ் பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறதா இவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 3.31 லட்சம். இவருடைய மொத்த குடும்ப சொத்து மதிப்பு தோராயமாக 48 லட்சம். இவங்களுக்கு எந்த விதமான கடனும் இல்லை. அதனால இவங்களுடைய மொத்த நிகர சொத்து மதிப்பு 48.3 லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் வி சுதாவல்லி. இவங்க Arappor முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிடுறாங்க. இவங்களோட சின்னம் வைரம். இவங்களோட வயசு 36. இவங்க 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு பிசினஸ் செஞ்சு வரதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்களோட கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 2.69 லட்சம். இவங்களுடைய மொத்த குடும்ப சொத்து மதிப்பு 5 லட்சம் தோராயமாக. இவங்களுடைய கடன் சுமார் 2 லட்சம். அதனால இவங்களோட நிகர சொத்து மதிப்பு ஒரு 2.75 லட்சம். இவங்க மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் கே பழனியப்பன். இவங்க தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாங்க. இவங்க போட்டியிடக்கூடிய சின்னம் கேஸ் சிலிண்டர். இவங்களோட வயசு 67. இவர் PUC வரைக்கும் படிச்சிருக்காரு. விவசாயம் செஞ்சு வராரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானத்தை பத்தி எங்கேயும் குறிப்பிடல. இவங்களுடைய மொத்த குடும்ப சொத்து மதிப்பு 1.14 கோடி. இவருடைய கடன் சுமாராக ஒரு 6 லட்சம். அதனால இவங்களுடைய நிகர சொத்து மதிப்பு 1.08 கோடி. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஐ முகமது யாசின். இவங்க வந்து தக்கம் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் மேட்ச் பாக்ஸ், அதாவது தீப்பெட்டி. இவருடைய வயசு 27. இவர் பிகாம் வரைக்கும் படிச்சுட்டு பிசினஸ் செஞ்சு வரதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவரோட கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பற்றி எங்கேயும் குறிப்பிடல. இவங்களுடைய மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக 4 லட்சம். இவர் மேல எந்த விதமான கடனும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே 4 லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை.
அடுத்த வேட்பாளர் எஸ் முனிக்குமார். இவங்க சாமானிய மக்கள் நல கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. இவர் பீட் நெக் பேங்கிள் அப்படிங்கிற ஒரு சின்னத்தின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 50. இவங்க 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு போட்டோகிராஃபரா இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தி குறிப்பிடல. இவங்களோட மொத்த சொத்து மதிப்பு 4.44 லட்சம். எந்த விதமான கடனும் இல்லை, அதனால நிகர சொத்து மதிப்பு அதே 4.44 லட்சம். இவர் மேலேயும் எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஜே மோகன்ராஜ். இவர் ஜபமணி ஜனதா கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. இவர் போட்டியிடக்கூடிய சின்னம் பச்சை மிளகாய். இவருடைய வயசு 72. இவர் BA history வரைக்கும் படிச்சிருக்கிறாரு. இவர் ஒரு பென்ஷன் வாங்கக்கூடிய நபர் மற்றும் அரசியல்வாதி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தி குறிப்பிடல. இவருடைய மொத்த குடும்ப சொத்து மதிப்பு சுமார் 16,500 கோடி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடன் சுமார் 9 லட்சம் கோடி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் வி ரவிச்சந்திரன். இவங்க நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. மைக் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 40. இவர் BDS படிச்ச MSc படிச்சிருக்க இம்ப்ளான்ட் சர்ஜரி பண்ணக்கூடிய ஒரு டாக்டர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் வந்து ஒரு பிசினஸ் ட்ரேடராகவும் டாக்டராகவும் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 4 லட்சம். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 25 லட்சம். இவர் மேல எந்த விதமான கடனும் இல்லை அப்படிங்கிறதுனால இவருடைய நிகர சொத்து மதிப்பு அதே 25 லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் VN Venugopal. இவர் மூப்பனார் தமிழ் மாநில காங்கிரசின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் மிதிவண்டி பைசைக்கிள். இவருடைய வயசு 59. இவர் BA வரைக்கும் படிச்சிருக்கிறதாகவும் ஜெனரல் கமிஷன் ஏஜென்ட்டாகவும் இருப்பதாக இவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 13 லட்சம். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 17 கோடி. இவருடைய கடன் சுமார் 2.5 கோடி. அதனால் நிகர சொத்து மதிப்பு சுமார் 14 கோடி. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் அசோக்குமார். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவர் லேப்டாப் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 37. இவர் 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு ஒரு தனியார் கம்பெனியில வேலை செய்வதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தி எங்கேயும் குறிப்பிடல. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு 6.38 லட்சம். இவருக்கு எந்த விதமான கடனும் இல்லை. அதனால இவருடைய மொத்த குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு 6.38 லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் டாக்டர் அயோத்தி லட்சுமணன். இவங்க ஒரு சுயேட்சை வேட்பாளர். ட்ரக் சின்னத்துல போட்டியிடுறாங்க. இவங்களுடைய வயசு 59. MPhil PhD பண்ணியிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. சுயதொழில் செஞ்சு வரதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய மொத்த குடும்ப வருமானம் கடந்த ஆண்டுல வந்து 11.77 லட்சம். இவங்களோட மொத்த குடும்ப சொத்து மதிப்பு சுமார் 3.67 கோடி. கடன் சுமார் 1.25 கோடி. அதனால நிகர சொத்து மதிப்பு 2.42 கோடி. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை.
அடுத்த வேட்பாளர் MS Arumugam. இவங்க ஒரு சுயேட்சை வேட்பாளர். கிளாஸ் டம்ளர் சின்னத்தின் சார்பாக போட்டியிடுறாங்க. இவங்களுடைய வயசு 58. இவங்க 6ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கிறதாகவும் ஒரு தினக்கூலியாக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்களோட கடந்த ஆண்டு குடும்ப வருமானத்தை பத்தி எங்கேயும் குறிப்பிடல. இவங்களுடைய மொத்த குடும்ப சொத்து மதிப்பு 5 லட்சம். இவங்களுக்கு எந்த விதமான கடனும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே 5 லட்சம். இவங்க மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் PC Karthik Kumar. இவங்க ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவங்க கம்ப்யூட்டர் சின்னத்தின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 43. இவர் வந்து ஒரு சர்டிஃபைடு கம்ப்யூட்டர் சர்வீஸ் இன்ஜினியர் அப்படின்னு அவங்களோட எஜுகேஷன் டீட்டெயிலாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய ஆக்குபேஷன் கம்ப்யூட்டர் ரிப்பேர் பண்ற ஒரு வேலை செய்வதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 4.85 லட்சம். இவங்களுடைய மொத்த குடும்ப சொத்து மதிப்பு சுமார் 17 லட்சம். இவருக்கு எந்த விதமான கடனும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே 17 லட்சம். இவர் மேலேயும் எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஆர் கோபி தீபக். இவங்க ஒரு சுயேட்சை வேட்பாளர். குழந்தையோட நடைவண்டி இவங்களோட சின்னமா வச்சிருக்காங்க. இவங்களுடைய வயது 39. இவங்க 10ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கிறதாகவும் சுயதொழில் செஞ்சு வரதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய கடைசி வருட ஆண்டு வருமானத்தை எங்கேயும் குறிப்பிடல. இவங்களுடைய மொத்த குடும்ப சொத்து மதிப்பு சுமார் 14 லட்சம். கடன் சுமார் 1 லட்சம். அதனால நிகர சொத்து மதிப்பு 13 லட்சம். இவர் மேலேயும் எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் சரவணன். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். கிணறு சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 34. 10ஆம் வகுப்பு ஃபெயில் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய தொழில் வந்து சுயதொழில் செஞ்சு வரதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடைசி ஆண்டு வருமானத்தை குறிப்பிடல. இவருடைய மொத்த குடும்ப சொத்து மதிப்பு சுமார் 5.83 லட்சம். இவருக்கு எந்த விதமான கடனும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே 5.83 லட்சம். இவருக்கு எந்த விதமான வழக்குகளும் குற்றப்பின்னணியும் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் சிவராமன். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். அலமாரி சின்னத்தில் இவர் போட்டியிடுகிறார். இவருடைய வயசு 59. இவர் பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் அக்கௌண்டன்டாகவும் சோசியல் சர்வீஸ் செஞ்சு வரதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 5 லட்சம். இவருடைய மொத்த குடும்ப சொத்து மதிப்பு சுமார் 66 லட்சம். இவர் மேல எந்த விதமான கடனும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே 66 லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் பி பாஸ்கரன். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். ஹெல்மெட் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 74. 8ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கிறதாகவும் இவர் ஒரு ரிட்டையர்டு பர்சனும் இவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானத்தை பத்தி எங்கேயும் குறிப்பிடல. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 4 லட்சம். இவருக்கு எந்த விதமான கடனும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே 4 லட்சம். இவர் மேலேயும் எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் பிரபு. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். கப்பல் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 41. பிஎஸ்சி எல்எல்பி படிச்சுட்டு வழக்கறிஞரா இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானத்தை பத்தி எங்கேயும் குறிப்பிடல. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 3 லட்சம். இவருக்கு எந்த விதமான கடனும் இல்லை. அதனால் நிகர சொத்து மதிப்பு அதே 3 லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை.
அடுத்த வேட்பாளர் டாக்டர் எஸ் பிரவீன். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். டிவி சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 35. இவர் MA, MBA, MCA படிச்சிருக்கிறதாகவும் இவர் வந்து ஒரு லீட் ஆடிட்டர் அண்ட் ஆலோசகராக இருக்கிறதாகவும் இவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 6.87 லட்சம். இவருடைய மொத்த குடும்ப சொத்து மதிப்பு சுமார் 16 லட்சம். இவருடைய கடன் எதுவும் இல்லை, அதனால நிகர சொத்து மதிப்பு அதே 16 லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் சி பிரேம்குமார். இவரும் ஒரு சுயேட்சை வேட்பாளர். செங்கல் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 29. இவர் 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு ஒரு தனியார் கம்பெனியில வேலை செஞ்சுட்டு வரதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானத்தை பத்தி எங்கேயும் குறிப்பிடல. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 7 லட்சம். இவருக்கு எந்த விதமான கடனும் இல்லை, அதனால இவருடைய நிகர சொத்து மதிப்பு அதே 7 லட்சம். இவருக்கு எந்த விதமான வழக்குகளோ குற்றப்பின்னணியோ இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் பிரேம்குமார். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். கட்டில் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 42. இவர் 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கிறாரு. ஒரு பிரைவேட் ஃபார்ம்ல ஒர்க் பண்றதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானத்தை பத்தி எங்கேயும் குறிப்பிடல. இவருடைய மொத்த குடும்ப சொத்து மதிப்பு சுமார் 6 லட்சம். இவருக்கு எந்த விதமான கடனும் இல்லை. நிகர சொத்து மதிப்பு அதே 6 லட்சம். இவருக்கு எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் என் மாணிக்கம். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். டெலிபோன் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 67. இவர் எஜுகேஷன்ல NEQ அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இவர் ஒரு விவசாய கூலி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இவருடைய கடைசி ஆண்டு ஃபேமிலி இன்கம் வந்து எதுவும் குறிப்பிடல. இவருடைய மொத்த குடும்ப சொத்து மதிப்பு 4.75 லட்சம். இவருடைய கடன் எதுவும் இல்லை, அதனால நிகர சொத்து மதிப்பு அதே 4.75 லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஜி ராம்குமார். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். ட்ரையாங்கிள் முக்கோண சின்னத்தில் போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 27. இவர் வந்து MSc mathematics படிச்சுட்டு ஒரு சீனியர் சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 8.55 லட்சம். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு, குடும்ப சொத்து மதிப்பு 23.07 லட்சம். இவருடைய கடன் தோராயமாக 12 லட்சம். அதனால நிகர சொத்து மதிப்பு தோராயமாக 10 லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் குற்ற பின்னணியும் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஏ ஜின்னா முகமது. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். கெட்டில் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 32. இவர் 10ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கிறதா போட்டிருக்கிறாரு. சேல்ஸ்மேனா இருக்கிறதா போட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானத்தை பத்தி போடல. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு 45,000. இவருக்கு கடன் 49,000 அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருக்கு எந்த விதமான வழக்குகளோ குற்றப்பின்னணியோ இல்லை. அடுத்த வேட்பாளர் CA Jayaraman. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். பரிசு பெட்டி சின்னத்தின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 41. BBA MA படிச்சுட்டு இருக்கிறதா அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் கேட்டரிங் சர்வீஸ் செஞ்சு வரதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தி எதுவும் குறிப்பிடல. இவருடைய சொத்து பத்தியோ கடன் பத்தியோ எதுவும் குறிப்பிடல. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை.
அடுத்த வேட்பாளர் பி ஹரிதாஸ். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். வளையல் சின்னத்தின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 27. இவர் பிகாம் படிச்சுட்டு சுயதொழில் செஞ்சு வரதா போட்டிருக்கிறாரு. இவருடைய கடைசி ஆண்டு குடும்ப வருமானத்தை பத்தி எங்கேயும் வந்து குறிப்பிடல. இவருடைய மொத்த குடும்ப சொத்து மதிப்பு சுமார் 11 லட்சம். இவருடைய கடன் சுமார் 2 லட்சம். அதனால் நிகர சொத்து மதிப்பு சுமார் 9 லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. இந்த தொகுதியினுடைய கடைசி வேட்பாளர் NOTA, none of the above. அதாவது மேலிருக்கக்கூடிய எந்த வேட்பாளர்களுக்கும் நீங்கள் ஓட்டு போட விரும்பவில்லை என்றால் நோட்டாவிற்கு ஓட்டு போடலாம்.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு. சிந்திச்சு வாக்களிங்க.